ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஓட்டர் நீர்நாயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நீர்நாய் வந்து ஒரு பால் ஊட்டி இனங்க. சின்ன சின்ன மீன், சின்ன சின்ன பிராணிகளை தான் இது அதிகமாக சாப்பிடுமா. இது பதினாறு வயசு வரைக்கும் உயிர் வாழுமாங்க. இது பிறந்ததும் ரெண்டு மாதத்துக்கு வெளியே வராதாம். அதுக்கப்புறம் தான் வெளியே வருமா. ஒரு வருஷம் அதோட ஃபேமிலியோடு இருக்குமா, அதுக்கப்புறம் பிரிஞ்சிடுமா. நம்மளை மாதிரி ஆளுங்களை பார்த்தா இதுக்கு வெக்கம் வந்துடுமா, ஓடியே போய் ஒளிஞ்சிக்குமா. நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன், என்னை பார்த்து வெட்கப்பட்ட மாதிரியே தெரியல. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் அதிகமாக வாழுமாங்க. அது போக சிங்கப்பூர், கம்போடியா, பூட்டான் இந்த மாதிரி நாடுகள்லையும் இருக்குமாங்க. தண்ணீர் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் இது காணப்படும் அப்படின்றாங்க. ஆனால் இது ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஒரு செகண்ட் நிற்க மாட்டேன்றது. நீங்களே பார்ப்பீங்க எப்படி இருக்குதுன்னுட்டு. இதை பற்றி இன்னும் சொல்லலாம்.